திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே அதிகாரிகள் யாரும் வராத நிலையில் விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து குளத்திற்கு தண்ணீர் வரும் பாதையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகே மலைப்பகுதிகளில் இருந்து வரும் மழைநீர் கோம்பையாறு மற்றும் வரட்டாறு மூலம் கெங்கையூர் அணைக்கட்டு பகுதியில் ஒன்றிணைந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள அய்யலூர் துமுனி குளத்திற்கு வாய்க்கால் மூலம் செல்கிறது. முப்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட துமிலி குளத்தின் மூலம் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெறுகின்றனர். மேலும் விவசாய கிணறுகளில் நீர்மட்டம் உயரும். இந்த நிலையில் கடந்த இருபது வருடங்களாக போதிய மழைப்பொழிவு இல்லாததால் கோம்பையாறு மற்றும் வரட்டாறு போன்றவற்றில் தண்ணீரின் வரத்து இல்லாமல் துமுனி குளம் காய்ந்து கிடந்தது. இந்நிலையில் தற்போது பெய்த கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்த நிலையில் துமுனி குளத்திற்கு செல்ல நீர்வழி பாதையை சீர் செய்து தர வேண்டும் என பொதுப்பணித்துறையினரிடம் மனு கொடுத்து ஒரு கா ஒரு ஒரு வார காலமாகியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் விவசாயிகள் மற்றும் ஊர் மக்கள் இணைந்து துமினி குளத்திற்கு செல்லும் இரண்டு கிலோமீட்டர் வரை உள்ள நீர்வழி பாதையை சீர் செய்து வரும் சம்பவம் விவசாயிகளிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.